விடை காண வேண்டிய கேள்வி: ஒரு சதுர வடிவ அறை உள்ளது. அதன் ஒரு பக்கம் 8 மீட்டர். அறையின் சுற்றளவு என்னவாக இருக்கும்? இந்த கேள்விக்கு விடையை காண சுற்றளவு என்ற பாடத்தை புரிந்து கொள்வோம். எனவே ஒரு சதுரத்தின் சுற்றளவு என்பது 4 பக்கங்களின் கூட்டுத்தொகையாகும். அதாவது ஒரு பக்கத்தின் நீளத்தின் 4 மடங்கு என்பதை இங்கே நாம் கற்றுக்கொண்டோம். ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு 4 பக்கங்களின் கூட்டுத்தொகையாகும். அதாவது நீளம் மற்றும் அகலத்தின் கூட்டுத்தொகையின் 2 மடங்கு என்பதை இப்போது நாம் கற்றுக்கொண்டோம். இப்போது இந்த சதுர வடிவ அறையின் சுற்றளவை கணக்கிடுவோம். அதன் ஒரு பக்கம் 8 மீட்டர். ஒரு சதுரத்தின் சுற்றளவு என்பது அதன் ஒரு பக்க நீளத்தை போல் 4 மடங்கு என்பதை நாம் கற்றோம். எனவே 4ஐ 8 மீட்டரால் பெருக்கினால் 32 வரும். அதாவது இந்த அறையின் சுற்றளவு 32 மீட்டர். இப்போது இந்த கேள்விக்கு விடை காண்போம்.
ஒரு செவ்வகம் 8 சென்டிமீட்டர் நீளமும் 6 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டது. அதன் சுற்றளவு என்னவாக இருக்கும்? ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு நீளம் மற்றும் அகலத்தின் கூட்டுத்தொகையின் 2 மடங்கு என்பதை நாம் கற்றோம். அதாவது 2ஐ 8 சென்டிமீட்டர் பிளஸ் 6 சென்டிமீட்டர் கொண்டு பெருக்க வேண்டும். அதாவது 2ஐ 14 சென்டிமீட்டரால் பெருக்கினால் விடை கிடைக்கும். 2ஐ 14 சென்டிமீட்டரால் பெருக்கினால் 28 சென்டிமீட்டர். அதாவது இந்த செவ்வகத்தின் சுற்றளவு 28 சென்டிமீட்டர். இப்போது வீடியோவை இடைநிறுத்தி கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு விடை காணவும்.